வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, எப்பவுமே நம்ம ஒரு முயற்சியிலையோ தொழிலையோ வெற்றியிலையோ லாபம் வரணும், பணத்துடைய சேர்க்கை வரணும், தன லாபங்கள் நமக்கு சேர்க்கை இருக்கணும், தனத்துல ஒரு மிச்சம் வரணும், அந்த தனம் மிச்சம் கொண்டு நாம ஒரு சுகம் அனுபவிக்கணும். சுகம்னா எப்படி? ஒரு வீடு கட்டணும், திருமணம் ஆகணும், குழந்தை பேரு, இந்த மாதிரி சுகங்கள் எல்லாம் கிடைக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய பதவி உயர்வு, நம்ம ஒரு இருக்கக்கூடிய இருப்பு, இது எல்லாமே நல்லா இருக்கணும். அப்படிங்கிறதுக்கு நாம வந்து எப்பவுமே குருவுடைய துணை வேணும். அந்த குரு தான் இதை எல்லாமே ஆட்படுத்திக் கொள்கிறார், எடுத்துக்கொள்கிறார், இந்த விஷயங்களை எல்லாமே ஆட்படுத்திக் கொள்கிறார். அப்போ அந்த குருவுக்கு நமக்கு எப்படியெல்லாம் நம்ம செயல்பாடு இருக்கும் அப்படின்னு. அப்போ பொதுவா இதுக்கு முன்னாடியே குரு தன் வீட்டிற்கு 12இல் இருந்தால் அந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருப்பேன். முதல்ல குரு வீட்டிற்கு 12இல் இருந்தால், தன் வீட்டிற்கு 12இல் இருந்தால். இப்போ ஒவ்வொரு ராசிக்குமே குரு எந்த வீட்டில் இருக்கிறாரோ, அதாவது குரு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டிலிருந்து நமக்கு ஒரு முயற்சி நாம பண்ணணும் அப்படின்னா அந்த குருவிற்கு மூணாம் அதிபதி, அந்த குருவிற்கு மூணாம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அப்போ அந்த வீட்டிற்கு தகுந்தது போல நம்ம முயற்சி அந்த இடத்தில் போல் செய்தால் நல்ல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சுகம் அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த, அதாவது குரு நின்ற வீட்டிற்கு அந்த நான்காம் அதிபதி குருவிற்கு பக்கமான ராசியில், அதாவது 1 2 3இல் இருக்கிறது என்றால், 1 2 3இல் இருக்கிறது என்றால் அவர் தன் உள்ளூரிலே சுகம் அனுபவிக்கிறார். எல்லா சுகமும் எந்த ஒரு விஷயத்திலும், அதாவது பேர் சொல்லக்கூடியவராக இருப்பார். அவர் ஒரு பெயர் சொல்லக்கூடியவர், அது சுபகிரகமாக இருந்தாலும் சரி பாவகிரகமாக இருந்தாலும் சரி. குருவிற்கு நான்காம் அதிபதி, குரு நின்ற வீட்டிலிருந்து குருவிற்கு நான்காம் அதிபதி அவருக்கு 1 2 3இல் இருந்தால், அந்த 3 ராசிக்குள் இருந்தால் அவர் உள்ளூருக்குள் இருந்து, உள்ளூரில் இருந்து வெற்றி வரக்கூடியவராக இருப்பார். ஒரு 80% இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி குருவிற்கு ஐந்தாம் அதிபதி குருவிற்கு பக்கமாக இருந்தால், அதாவது அதே 3 கட்டங்களுக்குள் இருந்தால் அவர் தன் பூர்வீக சொத்துக்களாலோ இல்ல பூர்வீகத்திலோ இருந்து ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். அதே போல குருவிற்கு ஆறாம் அதிபதி தொழில் உத்தியோகம் அப்படிங்கிற அந்த அமைப்பு குருவுக்கும் 2 1 2இல் இருந்தால், அதாவது குருவுடைய சேர்ந்தோ இரண்டாம் இடத்திலோ இருந்தால் அவரும் தன் உள்ளூரிலே சொந்த தொழில் செய்பவராக இருப்பார். இதெல்லாமே ஒரு 80% நீங்க உறுதியான நிலைமையில எடுத்துக்கலாம்.
அதே போல ஏழாம் அதிபதி குருவிற்கு 1, 2 வீட்டிலோ குருவோடு சேர்ந்திருந்தாலோ அவர் தன் சுற்று வட்டாரத்திற்குள் பெண் எடுக்கிறார், திருமணம் செய்கிறார், கூட்டாளிகளால் முன்னேறுகிறார், கூட்டாளிகளிடம் இருந்து தன் திறமையால் வெற்றி பெறுகிறார், கூட்டாளிகளின் நெருக்கம் அதிகமாக இருக்க பெற்றவராக இருப்பார். அந்த குருவிற்கு எட்டாம் அதிபதி குருவோட நெருக்கமாக இருந்தால் அவர் இழப்பை சந்திக்கிறார், ஒரு விபத்தில் சந்திக்கிறார், ஒரு இழப்பை சந்திக்கிறார், ஒரு விபத்தை சந்திக்கிறார், ஒரு அறுவை சிகிச்சையை சந்திக்கிறார். அதே போல எதிர்பாராத ஒரு சொத்தை அனுபவிக்க தகுதியானவராக இருக்கிறார். அதாவது குருவிற்கு எட்டாவது இடத்தில் உள்ள அதிபதி குருவோட சேர்ந்தோ குருவுக்கு 2, 3களில் இருந்தால் அவருக்கு எதிர்பாராத விதமான ஒரு சொத்தோ சுகமோ அடுத்தவர்களுடைய உழைப்பால் உண்டாக்கப்பட்ட ஏதாவது ஒன்று அவருக்கு கிடைக்கும். குருவிற்கு ஒன்பதாம் அதிபதி குருவோடு இருந்தால், காலச்சக்கரத்துக்கு 9 குடையவர் அவர் தான், ஒன்பதாம் அதிபதியும் அவரோடையே இருந்தால் அவர் அல்ல அவருக்கு இரண்டில் இருந்தாலும் பாக்கியம் பெற்றவராக இருக்கிறார். அவருடைய செயல்ல அவருக்கு ஏதாவது ஒரு விதத்துல வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும், வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல குருவிற்கு 10ஆம் அதிபதி குருவோட சேர்ந்தோ இல்ல குருவுக்கு இரண்டிலோ மூன்றிலோ இருந்தால் அவர் கோவில் பணிகளிலும் தர்ம காரியங்களிலும் நல்ல ஒரு நன்னடத்தையுடன் பேர் வாங்கக்கூடியவராக இருப்பார். தன் செயல்பாட்டில் வெற்றி பெறக்கூடியவராக இருப்பார். கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ ஜென்ம புண்ணிய பலனை அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். அப்போ அதனால அவர் ஜீவன பலன் பல தொழில் கிளைகள் உள்ள தொழில்கள் செய்யக்கூடியவராக இருப்பார். கிளைகள் உள்ள தொழில்கள் செய்யக்கூடியவராக இருப்பார். குருவிற்கு 11 குடையவன் குருவுடன் இருந்தாலோ இல்ல குருவின் வீட்டில் இருந்தாலோ இல்ல குருவுக்கு இரண்டில் இருந்தாலோ, குருவுக்கு 11 குடையவன் குருவுடன் இருந்தாலோ இல்ல குருவின் வீட்டில் இருந்தாலோ குருவிற்கு இரண்டில் இருந்தாலோ நல்ல யோகமான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். ஏதாவது ஒரு வழியில பணம் அவர் பாக்கெட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும், லாபம் வந்து கொண்டே இருக்கும். அந்த லாபம் எப்படி அப்படிங்கிறது அவருடைய செயல்பாடுகளில் இருக்கிறது. ஆனா அவர் தினசரி ஒரு லாபத்தை சந்தித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நபராக இருப்பார். தினசரி ஒரு லாபத்தையும் பேர் சொல்லக்கூடிய இடத்துல இருப்பார். அவர் பேரே ஒரு அட்ரஸ், அவர் பேரே ஒரு அட்ரஸ்.
முகவரி, அவர் பேரை சொல்லி முகவரி சொல்லி போற அளவுக்கு இருப்பார். அவர் முகவரி சொன்னா தெரியும், அவர் பேரை சொன்னாவே தெரியும், ஆனா அவர் இவர் தானே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்றவர் இருப்பார். குருவிற்கு 12 கூடியவர் குருவோட இருந்தாலும், குருவிற்கு 12லேயே இருந்தாலும், இல்ல அவருக்கு 2 3 இருந்தாலும் சகல சுகங்களையும் அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். வாழ்க்கையில் அவர் பிறந்த எல்லா சுகத்தையும் அனுபவிப்பார். அது அவர் ஜாதக கட்டத்தில் முறைப்படி நம்ம காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை பார்த்து சொல்லணும். எல்லாமே இப்ப நான் சொன்ன எல்லா பதில்களும் எல்லா முறைகளும் அவர் ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகளையும் அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் செயல்படுத்தித்தான் ஒரு தீர்மானம் சொல்லணும். ஆனா இந்த தீர்மானம் எல்லாமே கண்டிப்பா ஒரு சரி வர கரெக்டா வரும். ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்து முடிவு பண்ணா கரெக்டா இருக்கும், செயல்படும். உங்க ஜாதகத்தை எடுத்து முயற்சி பண்ணி பாருங்க. இதே மாதிரி செயல்பாட்டை எப்படி செயல்படுத்தலாங்கிறது உங்க ஜாதகத்துல வழிவகைகள் இருக்கு. அந்த வழிவகைகளுக்கு நம்மளாலையும் தீர்வுகள் தீர்மானங்களும் சொல்ல முடியும். அப்போ அதுக்கு தேவைப்பட்ட அணுகுமுறைக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு. என்னுடைய ஃபோன் நம்பர் 8593970214, 8593970214. என்னுடைய முகவரி MRK Guru Jothishalayam, ஜோதிடர் குரு மணிகண்டன், ஊரு பாலக்காடு, கேரளா மாவட்டம். பாலக்காடு, கேரளா மாவட்டம். பாலக்காட்டிலிருந்து கொடும்பு வாயனசால ஸ்டாப்னு சொல்லுவாங்க. கொடும்பு வாயனசால ஸ்டாப், அந்த இடத்துல அலுவலகம் இருக்கு. நேர்லையும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் பார்க்கலாம். முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.